நம்ம தலைவர் vijay ஸ்டைலில் ஒரு பேப்பர். அதாவது பனையூர் பண்ணையாரா இருந்த திரு vijay அவர்கள் திடீரென வெளியே வந்து parandur போறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பனையூர்ல ஃபர்ஸ்ட் எழுத்து பா, கடைசி எழுத்து இர். அதே மாதிரி பரந்தூருக்கும் ஃபர்ஸ்ட் எழுத்து பா, கடைசி எழுத்து இர். முத முறையா கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் கழிச்சு தலைவர் வந்து வெளியே வந்திருக்காரு. போயிட்டு ஒரு நாலஞ்சு டைலாக் துண்டு பேப்பர் எழுதி படிச்சு பார்த்து விட்டு வந்துட்டாரு, அவ்வளவுதான். வேற என்ன, அவர் 10 நிமிஷம் பேசிட்டு வந்ததுனால வந்து இங்க ஒரு பெரிய மாற்றம் எதுவும் நடக்க போறது கிடையாது. ஒண்ணு அங்கேயே இருந்து அவர் ஒரு உண்ணாவிரத போராட்டமோ ஏதோ ஒரு பெரிய போராட்டமோ பண்ணியிருந்தா நம்ம அதை பாராட்டலாம். படத்துக்கெல்லாம் டப்பிங் பேசும்போது டைலாக் பார்த்து பார்த்து படிச்சு பேசுவாங்களா, அந்த மாதிரி படிச்சு பேசிவிட்டு வேற இடத்துக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்றீங்கல்ல, வேற இடத்துக்கு மாத்தினா எந்த இடம், எப்படி மாத்துவீங்க? அங்கவும் மக்கள் இருப்பாங்கல்ல, அப்ப நீங்க ஒரு இடத்த சொல்லியிருக்கணும், அந்த அப்படியாவது ஒரு கருத்தையாவது சொல்லியிருக்கணும். வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. இது என்னது? இது வந்து நம்ம தலைவர் vijay ஸ்டைலில் ஒரு பேப்பரு, துண்டு சீட்டு. சரி, இப்போ நம்ம Tvk தலைவர் vijay parandur விமான நிலைய போராட்டத்துக்கு போய் கலந்து நேற்று போய் எதை பேசிட்டு வந்திருக்காரு. அதை பற்றி நம்ம இந்த சேனல்ல கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு சுருக்கமான கருத்தை பார்க்கலாம். அதாவது அவர் அங்கே போய் என்ன பண்ணாரு, ஏன் போனாரு, அதனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல டைட்டில் என்னன்னா, பனையூர் டு parandur. அவர் ஏன் வந்து, அதாவது பனையூர் பண்ணையாரா இருந்த திரு vijay அவர்கள் திடீரென வெளியே வந்து parandur போறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பனையூர்ல ஃபர்ஸ்ட் எழுத்து பா, கடைசி எழுத்து இர். அதே மாதிரி பரந்தூருக்கும் ஃபர்ஸ்ட் எழுத்து பா, கடைசி எழுத்து இர். அதனாலதான் இந்த இடத்த சூஸ் பண்ணி vijay அவர்கள் வந்து பனையூரை விட்டு வெளியே வந்திருக்காரு அப்படின்னு ஒரு ரூமர் போயிட்டு இருக்குது. திரு vijay அவர்கள் மக்களை போய் சந்திச்சு, அதாவது அங்க வந்து போராட்டம் வந்து இன்னைக்கு நேற்று நடக்கல, ஒரு 900 நாட்கள், அதாவது என்ன கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமா நடந்துட்டு இருக்குது. இத்தனை நாளா vijay அவர்கள் வந்து எங்க இருந்தாருன்னு தெரியல. கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆகுது, அப்ப கூட போய் பார்த்துருக்கலாம். ஆனா அப்பவும் போய் பார்க்கல. கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் கழிச்சு கீர்த்தி சுரேஷ் திருமணத்துக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு, அதுக்கப்புறம் கீர்த்தி சுரேஷோட தலைப்பொங்கல்லாம் கொண்டாடிட்டு, முத முறையா கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் கழிச்சு தலைவர் வந்து வெளியே வந்திருக்காரு. இந்த வெளியே வந்து இதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தா, ஒரு ராகுல்னு ஒரு சின்ன பையன் பேசின அந்த வீடியோ தானா. அதை vijay பார்த்து ரொம்ப நெகிழ்ந்து போய், நாம எப்பயாவது வெளியே போயிடணும், போய் அந்த மக்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வந்தாராம். ஏன்னா வந்து இப்ப பொதுவாக ஊடகங்கள்ல என்ன போயிட்டு இருக்குன்னா, vijay வந்து கட்சி ஆரம்பிச்சது எதுக்குன்னு தெரியல, ஆரம்பிச்சு அவர் பாட்டுக்கு சும்மா விட்டுட்டாரு, வெளியே பொது நிகழ்ச்சிக்கு எதுக்கும் போக மாட்டேங்கிறாரு, கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு போறாரு, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திக்கிறது கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொங்கல் கொண்டாட்டம் பார்த்தீங்கன்னா ஒண்ணு கட்சி ஆபீஸ்ல நடக்கணும், இல்லைன்னா வந்து அவரோட குடும்பத்தோட கொண்டாடணும். கீர்த்தி சுரேஷ் வீட்டுல போயிட்டு கீர்த்தி சுரேஷோட பொங்கல் கொண்டாடுறது, இந்த மாதிரி வந்து அதாவது இது என்ன, இது வந்து உண்மையிலே ஒரு கட்சியா இல்ல ஒரு சினிமாவுக்கு உருவாக்குன ஒரு அமைப்பா என்னன்னு புரியல, அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. இதை வந்து பல சேனல்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பனையூர் பண்ணையார் அப்படின்னு சொல்லி விஜய்க்கு வந்து ட்ரோல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. அதனால அந்த பனையூரை வந்து பேரை மாத்துறதுக்காக இப்ப parandur அப்படின்னு அந்த பேர் வந்து அதே மாதிரி வர்றதுனால அங்க போய் ஒரு போராட்டம் மாதிரி ஒன்று பண்ணுவோம்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டாப்புல. அதாவது இப்போ மெயினா ஒண்ணு, அவரே வந்து ஒரு துண்டு சீட்ல வந்து ஒரு 5 பிட்டு பேப்பர் மாதிரி எழுதிட்டு வந்துட்டு அதுல வந்து ஒரு எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை அப்படியே வந்து கொஞ்சம் வாசிச்சுட்டு 5 நிமிஷத்துல எஸ்கேப் ஆயிட்டாரு. பத்திரிகையாளர்களை சந்திச்சு நேர்ல பேசவும் கிடையாது. அது மட்டும் இல்லாம அவர் போனது எதுக்கு, பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்கிறாங்க, அதுல பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து போராட்டம் பண்றாங்க. அந்த மக்களை போய் நேர்ல சந்திச்சு யார் யாருக்கு எவ்வளவு நிலம் கையகப்படுத்துறாங்க, விமான நிலையம் எவ்வளவு தூரத்துக்கு அமைக்கிறாங்க, இதுல வந்து எத்தனை ஆறுகள் எத்தனை ஏரி வருது, என்ன கணக்கு வருது, மக்கள் வந்து எவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்க, மக்களோட நிலைப்பாடு என்ன, மக்கள் என்ன சொல்றாங்கன்னு ஒவ்வொருத்தரும் நேர்ல போய் பேசியிருக்கலாம். இதை வந்து ரொம்ப விளம்பரம் பண்ணி அங்க போயிட்டு இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, ஒரு கட்சிக்கு வாக்கு சேகரிக்கிறதுக்கு அந்த ஒரு வேன் எடுத்துட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி போயிட்டு தேர்தல் சமயத்துல போவாங்களா, அந்த மாதிரி போயிட்டு அங்க போய் ஒரு பொது பிரச்சாரம் மாதிரி ஒண்ணு பண்ணிட்டு வந்திருக்காரு. ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு வந்து இதனால என்ன இது இப்ப அப்படி அவர் 10 நிமிஷம் அது பேசுறதுனால அதனால என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது கடவுளுக்கு தான் வெளிச்சம், ஒண்ணுமே கிடையாது. சும்மா போயிட்டு ஒரு 4-5 டைலாக் துண்டு பேப்பர் எழுதி படிச்சு பார்த்துட்டு வந்துட்டாரு, அவ்வளவுதான். வேற என்ன. அப்போதைக்கு ஒரு நடிகர் வராரு அப்படிங்கிற இதுல மோகத்துல வந்து அங்க கூடின மக்கள் வந்து கை தட்டி ஆரவாரம் பண்ணி சூப்பர் சூப்பர்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. இதுதான் நடந்துச்சு. மற்றபடி வந்து உண்மையான போராளி எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்படி முன்கூட்டியே நான் அங்க வரேன் அங்க வரேன், அதுக்கு ஒரு ஷெட்யூல் அமைச்சு, அதுக்கு ஒரு பயங்கரமான பாதுகாப்பெல்லாம் இது பண்ணி, அதுக்குன்னு ஒரு தனி கிரவுண்ட் மாதிரி ஒரு இடத்த ரெடி பண்ணி அங்க போய் மறுபடியும் மீட் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. ஒரு போராளி போராடணும் அப்படின்னு நினைச்சா மக்களோட வந்து உடனே போய் களத்துல சந்திச்சு அவங்க வீடு வீடா போயிட்டு பார்த்து பேசி எப்படி வேணா இது பண்ணிட்டு வரலாம். ஆனா அதை இவர் வந்து சரியா பண்ணல அப்படின்னு தான் சொல்லணும். இதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து அவர் 10 நிமிஷம் பேசிட்டு வந்ததுனால வந்து இங்க ஒரு பெரிய மாற்றம் எதுவும் நடக்க போறது கிடையாது. ஒண்ணு அங்கேயே இருந்து அவர் ஒரு உண்ணாவிரத போராட்டமோ ஏதோ ஒரு பெரிய போராட்டமோ பண்ணியிருந்தா நம்ம அதை பாராட்டலாம். ஆனா இதனால என்ன, இவரோட கட்சி இப்படி ஒரு கட்சி நான் இருக்கிறேன், நான் பனையூர்ல இல்ல வெளியவும் வருவேன் அப்படின்னு சொல்லி முத முறையா வெளியே வந்து தலையை காமிச்சிட்டு போனதா தான் நம்ம எடுத்துக்க முடியுமே தவிர இதை வந்து வேற எப்படி சொல்றது அப்படின்னு தெரியல. அதே மாதிரி ஒரு துண்டு சீட்ல வந்து ஒரு 10 டைலாக் எழுதிட்டு வந்துட்டு இந்த படத்துக்குலாம் டப்பிங் பேசும்போது டைலாக் பார்த்து பார்த்து படிச்சு பேசுவாங்களா, அந்த மாதிரி படிச்சு பேசி விட்டு போயிட்டாரு. அதாவது ஆளுங்கட்சியாகட்டும், மத்திய அரசாகட்டும், மாநில அரசாகட்டும், அதை வந்து கட்சி பேரை சொல்லி எந்த ஒரு விமர்சனமும் பண்ணாம பொத்தாம் பொதுவா போயிட்டு ஒரு ஒரு சின்ன ஒரு ஆதங்கத்தை மட்டும் தெரிவிச்சுட்டு வந்ததுனால என்ன நடக்கும் போதுன்னு தெரியல. ஆனா குறிப்பா இவர் போய் பேசும்போது பாத்தீங்கன்னா இவர் வந்து வாக்கு சேகரிக்கிற தொனியில தான் பேசியிருக்காரு. மக்களோட அந்த அந்த உணர்வுகளை புரிந்து கொண்டு அவங்களுக்கு எப்படி சைட்ல நிக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா விமான நிலையத்தை வந்து வேற இடத்துல மாத்துறதுக்கு பரிசீலிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி வேற இடத்துல எங்க மாத்தினாலுமே அங்கேயுமே மக்கள் தான் இருப்பாங்க. அங்கேயுமே வந்து மக்கள் பாதிக்கப்பட தான் செய்வாங்க. ஒரு மக்களுக்கான ஒரு திட்டம் வரும்போது பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இப்போ ஒரு ரோடு போடுறாங்க, ஒரு NH போடுறாங்க, ஒரு ஏர்போர்ட் போடுறாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் போது அந்த ஒரு நிலத்தை கையகப்படுத்தும் போது இந்த ஒரு வளர்ச்சி திட்டத்துக்கு வந்து ஒரு வழிவகுக்கணும் அப்படின்னு பார்த்தா அந்த மக்களோட அந்த நிலங்கள் வந்து கையகப்படுத்தணும் அப்படிங்கிறது அதை தவிர்க்க முடியாத ஒண்ணு. இப்ப சிட்டிலேயே ஒரு பாலம் போடுறாங்கன்னா அங்க பக்கத்துல பாலத்துக்கு தேவையான இடங்கள்லாம் வந்து அந்த அங்க இருக்கிற மக்கள்கிட்ட பேசி அரசாங்கம் வந்து கையகப்படுத்தி தான் வந்து ஒரு பாலத்தை போட முடியும். அதனாலதான் பல பேர் நன்மை அடைவாங்க. அந்த மாதிரி தான் ஏற்கனவே ஒரு ஏர்போர்ட் கட்டினாங்க. இப்ப மறுபடியும் அந்த ஏர்போர்ட் வந்து ரொம்ப சின்ன இடமா இருக்கு, பெரிய பெரிய விமானங்கள்லாம் அங்க தரையிறங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல தான் இப்போ இன்னொரு விமான தளம் வந்து உருவாக்குறதுக்கு இடம் வந்து பரந்தூர்ல வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நீங்க வந்து வேற இடத்துக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்றீங்கல்ல, வேற இடத்துக்கு மாத்தினா எந்த இடம், எப்படி மாத்துவீங்க? அங்கவும் மக்கள் இருப்பாங்கல்ல, அப்ப நீங்க ஒரு இடத்த சொல்லியிருக்கணும், அந்த அப்படியாவது ஒரு கருத்தையாவது சொல்லியிருக்கணும். ஒரு தெளிவான எந்த ஒரு விளக்கமும் கிடையாது. ஒரு அடிப்படை ஒரு இது கூட இல்லாம வந்து அவர் வந்து இப்படி பேசுறது வந்து கொஞ்சம் அரசியல் வட்டாரத்துல வந்து ஒரு காமெடி பீஸா தான் எல்லாருமே பாக்குறாங்க. மக்களுக்கான ஒரு திட்டம் நிறைவேற்றப்படும் போது ஒரு சில மக்கள் பாதிக்கப்படத்தான் செய்வாங்க, அதை தவிர்க்க முடியாத ஒண்ணு. ஏன்னா வந்து விமான நிலையம், ரோடு போடுறது, இந்த மாதிரி நிறைய இது இருக்குது. வளர்ச்சி பணிகளுக்கு நம்ம ஒரு சிட்டி டெவலப்மெண்ட்டு, ரூரல் டெவலப்மெண்ட் இந்த மாதிரிலாம் பண்ணும்போது நிலம் வந்து அந்த திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு தேவைப்படும். அப்போ வந்து அந்த நிலம் வந்து மக்கள்கிட்ட, அதாவது எல்லாமே மக்கள் நிலமா இருக்காது, அதுல வந்து அரசு நிலமும் இருக்கும். அதாவது ஏரி, ஆறு இந்த மாதிரி இடங்களும் வரும். அது மட்டும் இல்லாம புறம்போக்கு நிலங்கள் இருக்கும். அதே மாதிரி அந்த வழியில பாத்தீங்கன்னா மக்களோட நிலங்கள் சில தேவைப்படும். அந்த மாதிரி இருக்கும்போது அரசாங்கம் வந்து அதை முறையா கையாண்டு அந்த மக்களுக்கு தேவையான அந்த இழப்பீட்டை கொடுத்து தான் வாங்கணும். நீங்க அந்த மாதிரி கூட போராடலாம். ஆனா வந்து அதே மாதிரி அந்த அந்த ஏரியாவில் வந்து இப்ப நீங்க போயிட்டு அந்த விமான நிலையம் அமைக்கிறதுக்கு எதிர்ப்பு அப்படின்னு சொல்றீங்க. அந்த களத்துல போயிட்டு எத்தனை பேர், எவ்வளவு பேர் எதுக்குறாங்க, மொத்தம் எவ்வளவு பேரோட நிலம் வந்து கையகப்படுத்தப்படுது, அதுல எவ்வளவு பேர் எதுக்குறாங்க, எவ்வளவு பேர் ஆதரவு கொடுக்குறாங்க, அதெல்லாமே அந்த டேட்டாவும் வேணும். மொத்தம் பொதுவாக போயிட்டு நம்ம வந்து ஒரு பிரச்சனையை வந்து இப்படி நம்ம பேசுறது அது நியாயம் கிடையாது. அது மட்டும் இல்லாம இவர் போய் பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அங்க நின்று இவர் ஒண்ணு வந்து மக்கள் பக்கம் நிக்கிறேன்னு சொல்லி போராடி தான் பரவாயில்ல, இவர் ஒரு 5 நிமிஷம் துண்டு பேப்பர்ல பேசி முடிச்சு விட்டு வந்துட்டாரு. இனிமேல் நாமளும் துண்டு பேப்பர், ஆனா துண்டு பேப்பர்ல பார்த்து பேசுறதுக்கு ஈஸியாக தாங்க இருக்குது. 5 பாயிண்ட் டக்குன்னு எழுதிக்கிட்டோமா அதை அப்படியே பார்த்து படிச்சு விட்டு போயிட்டே இருக்கலாம், கஷ்டப்படவே தேவையில்லை. நல்ல ஐடியா. சரி, இந்த துண்டு பேப்பர் ஐடியாவை நமக்கு அளித்த திரு vijay அவர்களுக்கு நன்றி தெரிவித்து இந்த வீடியோவை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.